இன்றைக்கி பிஸிபேளா பாத் செய்ய போகிறோம். அதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு காமிக்கிறேன். காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுருக்கேன். நான் 10 மிளகா போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் தனியா, காஞ்ச கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலை பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் தேங்காய், பட்டை, கிராம்பு, இது எல்லாத்தையும் வறுத்து 2 கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் பிசிபேளாபாத்துக்கு தேவையான பொடி. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா களைஞ்சிட்டு 1க்கு 3 தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சிடணும். ரெண்டையும் ஒன்றாவே போட்டு நல்லா களைஞ்சிட்டு 3 தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். பிசிபேளாபாத்துக்கு தேவையான காய்கறிகள் முருங்கைக்காய், கேரட், சின்ன வெங்காயம், பீன்ஸ், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அவரைக்காய், பரங்கி பிஞ்சு, உருளைக்கிழங்கு, வேறு ஏதாவது காய்கறி, கத்திரிக்காய், வேறு எந்த காய்கறி கிடைச்சாலும் அதையும் சேர்த்துங்க. என்கிட்ட இருக்கிற காய்கறி நான் போட்டிருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய். முதல்ல தேங்காவை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வறுத்து எடுத்துப்போம். தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, எடுத்து வச்சிருந்த அந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே, எல்லா இது பருப்பு, தனியா எல்லாத்தையும் ஒன்றா, பட்டை, கிராம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையும் அதோட சேர்த்து வறுத்துருவோம். இதை ஆற வச்சு பொடி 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 கொஞ்சம் பொடிஞ்சு வச்சுப்போம். இதை எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, பெருங்காயம், ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா தாளிச்சுக்கணும். வந்துருச்சு. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பீன்ஸு, ஒரு பச்சை மிளகா, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. நம்ம புளியிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக காய்கறி வதக்கிறதுக்காக உப்பு. காய்கறி வதங்கிட்டு கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி அதையும் இதோட நல்லா வதக்கிடணும். நல்லா காய்கறிலாம் வதங்கிருச்சு. இப்போ புளி கரைச்சி ஊற்றணும். ஒரு துண்டு வெல்லம். இப்போ முருங்கைக்காவை போடணும். முன்னாடியே போடக்கூடாது. கொதி வந்ததும் முருங்கைக்காய் போடணும். வறுத்த ஜாமான் எல்லாத்தையும் பொடிஞ்சிடுவோம். தேங்காய், காஞ்ச மிளகா, இந்த மாதிரி பொடியை நல்லா பொடிஞ்சு வச்சிடணும். இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இப்போ முருங்கைக்காவை போடணும். இது நல்லா காய்கறி நல்லா வேகணும். மூடி வச்சுருவோம். காய்கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச அரிசியும் பருப்பையும் போடுவோம்.
வேக வச்ச அரிசியும் பருப்பையும் போட்டு இப்போ இதோட நல்லா கிண்டணும். பருப்பையும் சாதனையும் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ வறுத்து வச்சு அந்த பொடியை போடணும். பொடியை போட்டு அதோட கிண்டணும் நல்லா. பொடியை போட்டு நல்லா கிளறணும். கடைசியாக நெய் ஒரு 4-5 ஸ்பூன் நமக்கு வாசனைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை. பிஸிபேளா பாத் ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட அப்பளம், சிப்ஸ் இதெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும்.